அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுடன் நீலமேக சுவாமி அனுகுதலும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் பார்க்குறது ஆனி மாத பலன்கள். மேசராசி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா பல தேவலோக ராசிகள் உங்களுடைய நேரடியாக கிடைக்கும். அதனால் அன்பிற்குள்ளே காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் எல்லா ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. எதுக்காக காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணால், நம்முடைய நான் சொல்லி லைவில் நிறையா ப்ரோக்ராம் டெய்லி நடத்திட்டு இருக்கேன். எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு நேரடியாக கிடைக்க வேண்டும்னு சப்ஸ்கிரைப் பண்ணி லைவ் ப்ரோக்ராம் பார்க்கலாம். இன்னொன்று பஞ்சாங்கம், நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து உங்கள் திருநாவுக்கரசர் காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படி என்ற டெய்லி நாளைய பஞ்சாங்கத்தை டெய்லி முதல் நாளே வழங்கிட்டு இருக்கிறது எல்லா வல்ல இறைவனின் பிரார்த்தனைப்படி நான் ஒருவன் மட்டுமே, நான் ஒருவரே இறைவன் மட்டுமே. இந்த ஒரு இறைவன் தான் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கார். எதுக்காக நம்ம பார்க்குறோம்னா, சில நல்ல சுப வாரைகள் இருக்குது, ராகு காலம் யமகண்டம் இருக்குது, கொஞ்சம் காலம் என்ன பண்ண வரும், அதுக்கப்புறம் திதி நட்சத்திரம், நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி ஒன்று ஒன்று பார்த்துக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மேசராசி. மேசராசிக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் மாதம். ராசி மண்டலத்தில் முதல் ராசியான மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் என்பதால் எதிலும் தைரியத்தோடு துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். குரு செவ்வாய் ஆகிய இருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் அனுகூலமான நிலையில் சஞ்சரிக்கின்றனர். வருமானம் போதிய அளவுக்கு இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கேற்ற சிறிய சாத்தியக்கூறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருதிய ஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகளும் அவற்றின் காரணமாக மருத்துவ செலவுகளும் ஏற்படுறதுக்கு ஏற்படும். நெருங்கிய உறவினரால் ஏற்படும் பிரச்சனை காரணமாக கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பாதிக்கக்கூடும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. திருமண முயற்சிகளில் தடங்கள் ஏற்பட்டாலும் அது நல்ல சுப நிகழ்ச்சியாக முடியும்.
வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்ல மாப்பிள்ளை அல்ல மாப்பிள்ளை தொழில் பிரச்சனை காரணமாக கொஞ்சம் சில சில பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். உத்தியோகத்தில் ஜீவன்காரனான சனி பகவான் ராவோடு சேர்ந்து லாபஸ்தானத்தை சஞ்சரிப்பதால் உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு லாபகரமான மாதமாகும். மேலதிகாரிகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மேஷ ராசினருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பணிச்சுமை வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு நிர்வாகத்தோட பாராட்டுதல் உங்களுக்கு மன நிறைவை வழங்கும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லாபஸ்தானத்தில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குருபகவான் பார்ப்பதால் தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். வர்த்தக துறையிற்கு சந்தை நிலவரம் அனுகூலமாக இருக்கும். சரக்குகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற மாதம் இது. ஏற்றுமதி துறைக்கும் வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தகத்துறை நல்லாயிருக்கும். கலைத்துறையினர்னா சினிமா, பாடல், நடனம் இப்படி உள்ளவங்களுக்கு பல மாதங்களாக பின்னடைவை சந்தித்து வந்த கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கை கொடுக்கும். திரைப்படத்துறை தயாரிப்பாளர்கள் நல்ல புதிய கதைகள் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பார்ப்பதனால் சங்கீத பரதநாட்டிய பள்ளிகள் லாபகரமாக இயங்கும். பொதுவாக கலைத்துறைக்கு சிறப்பான மாதம் இது. அரசியல் துறையினருக்கு அரசியல் துறை சுக்கிரன் ஆதிக்கத்தில் உள்ளது. அந்த சுக்கிரனும் மற்றும் சனி ராகுவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகும். தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் கட்சியில் புதிய பொறுப்புகள் ஏற்கும் சாத்தியமும் உள்ளது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் மாதம் முழுவதுமாக உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் உண்டாகும். விவசாயத்தை பொறுத்தவரையிலும் செவ்வாய் கிரகம் அனுகூலமாக இருப்பதா இல்லை. இருப்பினும் விவசாயத்துறையில் தொடர்புடைய சனி மற்றும் ராகுவும் ஓரளவு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். வயலில் பணிகள் கடுமையாக இருப்பினும் விளைச்சலுக்கு வருமானமும் திருப்திகரமாக இருப்பது மனதிற்கு நிறைவை அளிக்கும். பெண்மணிகள் திருதிய ஐந்தாம் ராசி குருவினால் குடும்ப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆயினும் சுக்கிரன் சனி ராகு சாதகமாக வலம் வருவதால் செலவுகளை சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் ஏற்படாது. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகளும் குடும்ப கவலைகளுக்கும் ஏற்படும். வேலைகளுக்கு சென்று வரும் பெண்மணிக்கு அலுவலக பணி சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கக்கூடும். திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவது சிறப்பாக அமையும். புதிய வேலைகளுக்கு முயற்சிக்கும் மகளிருக்கு மனதிற்கு உகந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதம் நல்ல வேலை கிடைக்கும். பொதுவாக குரு பகவான் ராசிக்கு 3, 6ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது ஜீவ நதியும் வற்றும் என்று கூறுகிறது. மிக பிரதான ஜோதிட நூலான பிரகத் ஜாதகமும் சிக்கனமாக செலவு செய்தால் அவசியம் திட்டமிட்டு செலவு பண்ணணும். அவசியம் இருந்தால் மட்டும் செலவு பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. பண வரவு நல்லா, பொருளாதாரம் நல்லா சிறப்பாக இருக்குது. ஆனால் செலவு பண்ணுறது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செலவு பண்ணுங்கள். கடன் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க. கடன் வாங்குறது பெருசு இல்லை, கடனை திருப்படைக்கிற சக்தி ஓரளவு இருந்தால் அந்த லிமிட்டுக்குள்ளார வாங்க, அதிகமாக வாங்காதீங்க. கடன் முக்கியமாக தவிர்க்க முடியாத சூழ்நிலை மட்டுமே கடன் வாங்க, தேவை இருந்தால். உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமையில் பசு அல்லது ஏழை ஒருவருக்கு உணவளிப்பது சிறந்த பரிகாரமாகும். குரு தட்சிணாமூர்த்தியை வணங்க. எல்லாம் வல்ல இறையருள் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டு பூஜை அறையில் சனிக்கிழமை 3 மண் விளக்குகளில் அகல் விளக்கு எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்தால், தீப எண்ணெய்கள் ஏற்றி வந்தால் போதும். ஒவ்வொரு சொட்டு எண்ணெய்க்கும் அநேக சக்தியோடு என்பது எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக சொல்லியிருக்கார். தீப எண்ணெய் ஏற்றி தீப எண்ணெய் இப்போது எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிறதால் கணபதி தீப எண்ணெய் எல்லா விற்பனை கடைகளிலும் கிடைக்கிறது. தீப எண்ணெய் ஏற்றுங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். கோடான கோடி இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இறைவன் ஆசீர்வாதத்தின்படி உங்களுக்கு பலன்களை அளித்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ஏற்கனவே பண்ணி பார்த்து கொண்டிருப்பவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.